Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேத்து வந்து sensex 217 புள்ளிகள் குறைஞ்சு 74,115 முடிஞ்சிருக்கு சார். nifty 92 பாயிண்ட்ஸ் குறைஞ்சு 22,460 முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு market எப்படி இருக்கும் சார்?
ஸோ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா I think இன்னும் நெகட்டிவ் சென்டிமெண்ட் கொஞ்சம் பில்ட் ஆகிற மாதிரி நமக்கு தெரியுது. அது என்ன ஒரு சில காரணிகள். நேற்றைய தினம் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி அது பெரிய அளவில் அந்த ரெசிஸ்டன்ஸ் கேப்பை வந்து பிரேக் பண்ண முடியல. Think we have covered that. So இன்றைய தினம் வந்து திஸ் 22,400 புள்ளிகள், 22,400 என்ற லெவல் வந்து மிகவும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு சப்போர்ட் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டும். ஸோ இது பிரேக் ஆகும் ஆனால் பிரேக் ஆகுமானால் we head towards 22,330, 22,270, 22,180 and 22,030. So இந்த 3-4 லெவல்ஸ் வந்து கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். இது எல்லாமே குரூஷியல். இது ஏன் நான் இவ்வளோ பிரேக் டவுனாக சொல்கிறேன் அப்படின்னா, நேற்றைய தினம் நீங்கள் யூஎஸ் மார்க்கெட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ரொம்ப மிகவும் நெகட்டிவான ஒரு லெவலில் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. அதே போல் யூரோப்பியன் மார்க்கெட்ஸும் நெகட்டிவாக தான் க்ளோஸ் ஆயிருக்கு. So I think the overhang, இது எல்லாத்தையும் சேர்த்து வந்து இந்த ஓவர் ஹேங் வந்து இன்றைய சந்தைக்கு வந்து டெஃபினட்டாக நமக்கு வந்து ஒரு பிரதிபலிப்பு இருக்குன்றது எதிர்பார்க்கறதுல தவறுதல் இல்லை. வேற எந்த டேட்டாவும் இல்லாத ஒரு காரணத்தினால I think நம்மளுடைய market மூவ்மெண்ட் வந்து இந்த மார்க்கெட்ல இருந்து ஒரு சென்டிமெண்ட் டிரைவ் பண்ணி தான் நம்ம ட்ரேட் பண்ணுவோம்னு நான் நினைக்கிறேன். And therefore the expectation is greater to the down side. இன்னும் அந்த வீழ்ச்சி 22,000 புள்ளிகளுக்கு ஒரு வீழ்ச்சி, அந்த 22,030 லெவல் அப்படின்ற சப்போர்ட்டுக்கு டெஸ்ட் ஆக கூடும்ன்றது எதிர்பார்த்து கொண்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்தந்த சப்போர்ட் தெரிஞ்சிருக்கிறது நல்லது. On the upside resistance level பார்த்தீங்கன்னா 22,550 to 22,600 வந்து இன்னொரு ரெசிஸ்டன்ஸ் லெவலாக தான் இருக்கும் அப்படின்றதையும் இன்றைய தினத்துக்கு நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். கார்த்திக்,
சார், இன்னைக்கு என்ன செக்டர்ஸ்லாம் நல்லா ட்ரேட் ஆகும் அப்படின்னு உங்களுடைய கணிப்பு?
செக்டர் பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்ம எஃப்எம்சிஜி சொன்னால் நேற்று எஃப்எம்சிஜி மட்டும்தான் பாசிட்டிவ்ல இருந்தது. மீதி எல்லா செக்டருமே நெகட்டிவ்ல தான் முடிஞ்சது. So that is one very important thing. இன்றைய தினம் அந்த எஃப்எம்சிஜி கூட பாசிட்டிவா இருக்குமா, ஆஸ் அ செக்டர் இருக்குமா இல்லையான்றதே it's very difficult. ஏன்னா இந்த ஓவர் ஹேங் ஆஃப் நெகட்டிவிட்டி வந்து market மேலே இருக்கிறதுனால. ஸோ அப்படி பார்க்க போனீங்கன்னா முக்கியமாக I think specific long build up and short build up பார்க்கறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது லாங் பில்டப் இது வந்து எஃப்என்டோலேருந்து நம்ம டிரைவ் பண்ணி கொண்டு வர பொசிஷன்ஸ். ஸோ லாங் build up பார்த்தீங்கன்னா டாடா பவர், ஐடிசி, பூனாவாலா இது வந்து எஃப்என்டோ செக்மெண்ட்ல கொஞ்சம் லாங் பில்டப் ஆயிருக்கு. இந்த எஃப்என்டோ டேட்டா வச்சு நம்ம எதுக்கு சொல்றோம்னா, இதுக்கு ஒன்றுக்கு அதாவது எஃப்என்ஓ அண்ட் கேஷுக்கு வந்து அந்த ரிலேஷன்ஷிப் வந்து தான். ஸோ அங்கே லாங் பில்டப் ஆகுனா இங்கே கேஷ் செக்மெண்ட்லேயும் கொஞ்சம் அந்த பில்டப் இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ டாடா பவர், ஐடிசி, பூனாவாலா இது எல்லாமே லாங் பில்டப் பார்த்துருக்கு நேற்று. அதே போல் ஷார்ட் பில்டப், ஷார்ட் சைடில் பொசிஷன்ஸ் பில்டப் ஆகிறது எஃப்என்ஓல டாடா டெக்னாலஜி, பிஎஸ்சி, ரொம்ப முக்கியமாக பிஎஸ்சி, சிடிஎஸ்எல், ஹிண்ட் பெட்ரோ. இதை தவிர்த்து வேற பங்குகள் இருக்கு. நான் குறிப்பாக ஓரளவுக்கு ட்ரேடிங் இன்ட்ரெஸ்ட் நம்ம இந்த நிகழ்ச்சியை வந்து கவனிக்கிறவங்களுக்கு கூடுதல் இருக்கும் என்ற ஒரு எண்ணத்துல நான் இந்த பங்குகளை நான் சொல்றேன். இதை தவிர்த்தும் பங்குகள் இருக்கு, பட் அந்த ஃபுல் லிஸ்ட் நம்மளால இப்போ கவர் பண்ண முடியாது. So short build up and long build up வந்து இதோட பிரதிபலிப்பு வந்து கேஷ் செக்மெண்ட்ல இருக்கும். அதே போல ஹை டெலிவரி, நேற்றைய தினம் ஹை டெலிவரி நடந்திருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் வந்து Axis Bank, Kotak, Infosys, VBL அதாவது வருண் பெவரேஜஸ், அப்புறம் ஐடிசி. ஸோ அப்படி பார்க்க போனீங்கன்னா நீங்கள் ஐடிசி வந்து லாங் பில்டப்லேயும் இருக்கு, ஹை டெலிவரியிலையும் நடந்திருக்கு. ஸோ பாசிபிளி நீங்கள் அதுலேருந்து ஒரு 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 லீடிங் டைரக்ஷனை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பட் I think நேற்றைய தினம் உங்க கேள்விக்கு பதில் என்னன்னா, நேற்றைய தினம் எஃப்எம்சிஜி மட்டும்தான் பாசிட்டிவ்ல இருந்தது. இன்னைக்கு அது கூட இருக்குமா என்ற ஒரு சந்தேகத்துல தான் நம்ம இன்றைக்கு வர்த்தகத்தை துவங்க இருக்கிறோம். கார்த்திக்.
சார், இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம லாங் பில்டப் பத்தி ஒரு டைம் பேசும்போது அதுல கமெண்ட்ல போட்டிருந்தாங்க சார், லாங் பில்டப் பத்தி எங்களால் தெரிஞ்சுக்க முடிஞ்சது, இந்த ப்ரோக்ராம் யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு. எனக்குமே சந்தேகம் இருக்கு sir, long build up short build up எதனால் நடக்குது, ஏன் நடக்குது, அது நடந்தா என்ன கவனிக்கணும் சார்?
ஒன்றும் இல்லை. சரி, லாங் பில்டப் அப்படின்றது எஃப்என்ஓ செக்மெண்ட்ல இருந்து, அதாவது டெரிவேட்டிவ் செக்மெண்ட்ல இருந்து நம்ம டிரைவ் பண்ணக்கூடிய டேட்டா. ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் கூடும், விலை கூடும், இதுல ஒரு குறிப்பிட்ட செட் ஆஃப் ஃபேக்டர்ஸ் இருக்கு. That is a different game all together. But அங்க லாங் பில்டப் நடந்ததுன்னா it is very likely that இந்த கேஷ் செக்மெண்ட், அதாவது கேஷ் செக்மெண்ட்ல கூட அந்த குறிப்பிட்ட பங்கு எங்க லாங் பில்டப் நடக்குதோ ஒரு குறிப்பிட்ட லாங் பில்டிங் அப் பொசிஷன்ஸ் அப்படின்னா பையிங் சைடு ஸ்ட்ராங்கரா இருக்கும்ன்றத ஒரு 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 எக்ஸ்பெக்டேஷன் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதே போல ஷார்ட் பில்டப் நடக்கும்பொழுது again reduction in price, change in open interest, change in volume, பல விதமான ஃபேக்டர்ஸ் எடுத்தா இந்த ஷார்ட் பில்டப்ன்றதை சொல்றோம். ஸோ அதுவும் திருப்பி எஃப்என்ஓ செக்மெண்ட்லேருந்து நம்ம டிரைவ் பண்ற டேட்டா, அந்த டேட்டா வச்சு அதோடைய பிரதிபலிப்பு வந்து கேஷ் செக்மெண்ட்ல கொஞ்சம் நடக்க இருக்கும். எஃப்என்ஓல ஷார்ட் பில்டப் இருந்தால் இங்க ஒரு இதோட எதிர்பார்ப்பு என்னன்னா பிரைஸ் மூவ்மெண்ட், அந்த குறிப்பிட்ட பங்குகளோட பிரைஸ் மூவ்மெண்ட் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது ஒரு டைரக்ஷன் இண்டிகேட்டர் மட்டுமே, இப்படிதான் நடக்கணும்னு ரூல்லாம் கிடையாது. பட் பொதுவாக வரலாற்று எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படிதான் செல்லும் என்ற ஒரு ஒரு நிகழ்வு இருக்கிறதுனால இந்த டேட்டா தெரிஞ்சு கொள்வது நல்லது, அவ்வளவுதான்.
சார், எஃப்ஐஐ செல்லிங் பேட்டர்ன் எப்படி இருக்கு சார்?
எஃப்ஐஐ நேற்றைய தினம் செல்லிங் ஒன்றும் முடியலையே, 485 crore cash செக்மெண்ட்ல வந்து வித்துருக்காங்க. ஸோ செல்லிங் லெவல், செல்லிங் இன்டென்சிட்டி வேணா குறைஞ்சிருக்கலாம். அதுக்கு முந்தின நாள் வந்து 2095 கோடி வெள்ளிக்கிழமை. நேற்றைய தினம் வந்து 485 crore. So 1/4 குறைஞ்சிருக்குன்றது நம்ம சொல்லிக்கலாம். பட் இன்னும் செல்லிங்ல தான் இருக்கிறாங்க அப்படின்றது தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஹவவர் நேற்றைய தினம் யூஎஸ் மார்க்கெட்ல நடந்த பிரதிபலிப்புல வந்து இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரி ப்ரெஷர்ல வந்து செல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். ஏன்னா நேற்றைய தினம் யூஎஸ் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா டவ் ஆல்மோஸ்ட் 900 பாயிண்ட்ஸ் லோவராக தான் முடிஞ்சிருக்கு. நாஸ்டாக் வந்து ஆல்மோஸ்ட் 700 பாயிண்ட்ஸ் லோவராக இருக்கு. So that is a very severe, அது வந்து ஒரு மிகவும் சிவியரான ஒரு நெகட்டிவ் க்ளோசரா நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அதோட பிரதிபலிப்பு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நிக்கை வந்து ஆல்மோஸ்ட் அகேன் ஆல்ரெடி இப்போ ட்ரேட் நடந்துட்டு இருக்கு, வர்த்தகம் நடந்துட்டு இருக்கு, 900 பாயிண்ட்ஸ் லோவர். ஹாங்செங் ஹாங்காங்ல இருக்கக்கூடியது 350 புள்ளிகள் குறைந்துள்ளும் தற்போதைய வர்த்தகம் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ உலகம் எங்குமே அந்த வால் ஸ்ட்ரீட்டோடைய பிரதிபலிப்பு வந்து ஒரு நிகழ்வாக எடுத்துக்கொண்டு அவங்க அவங்களுடைய அந்த நாட்டுடைய குறிப்பிட்ட பங்கு சந்தைகளும் ஒரு சரிவை தான் சந்தித்து கொண்டிருக்கிறது. ஸோ நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷனும் ஓப்பனிங் மூவ்ஸ் வந்து அந்த ஒரு டைரக்ஷன், அதாவது மார்க்கெட் சந்தை ஓப்பன் ஆகும்பொழுது அதோட பிரதிபலிப்பின் காரணமாக சந்தை நம்ம நாட்டின் சந்தை ஒரு குறைவோட தான் துவங்க இருக்கக்கூடும் என்றதை நினைவில் கொள்ள வேண்டும் என்றது நான் நினைக்கிறேன் கார்த்திக்.
சார், எஃப்ஐஐயோட செல்லிங் ஃபோக்கஸ் வந்து இந்தியன் மார்க்கெட்ல எந்த செக்டர்ல அதிகமா இருக்குங்க சார்?
அது வந்து எல்லா செக்டர்லையும் இப்போ வித்துருக்காங்க. பட் குறிப்பிட்டு ஒரு காலகட்ட, ஐ மீன் இதோட கொஞ்சம் முன்பதாக நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வித்தது ஐடி, வித்தது மீடியா, வித்தது எஃப்எம்சிஜி, எந்த செக்டரையும் அவங்க விட்டு வைக்கல. அதுதான் நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டும். So they've sold across the board, across sectors. So அக்டோபர்ல இருந்து ஆரம்பிச்ச செல்லிங் இது. ஸோ எல்லா செக்டர்லையும் குறிப்பிட்ட ஒரு பெரிய அளவு தொகை வந்து அவங்க வித்திருக்காங்க. But this data can be furnished, அது ஒரு லிஸ்டாவே இருக்கு நமக்கு. But maybe on a separate show we can consider this and talk. But they've sold, எல்லா செக்டர்லையுமே வித்திருக்காங்க.
சார், ஆக்சுவலி டெக்னிக்கல் வேர்ட்ஸ் நிறைய ஷேர் மார்க்கெட்ல இருக்கு சார். அது நம்ம சொல்லும்போது நம்ம நேயர்களுக்கு கேட்கறவங்களுக்கு என்ன இது அப்படிங்கிறது ஒரு கன்ஃபியூஷனா இருக்கு. அதனால நான் வந்து என்ன சொல்றேன்னா, ஒவ்வொரு நாளுமே வந்து ஒரு நாள் ஒரு வார்த்தை அப்படின்ற டெக்னிக்கல் வேர்டு எடுத்து அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன் சார். சார், இன்னைக்கு என்னன்னா ஃபர்ஸ்ட் டே அப்படிங்கறதால டெட் கேட் பவுன்ஸ் அப்படின்னா என்னங்கிறத கொஞ்சம் கிளாரிட்டி கொடுங்க சார் ப்ளீஸ்.
எடுத்த உடனே டெட் கேட் பவுன்ஸுக்கு போறீங்க. But <laughs> nevertheless I think I will.
ஏன்னா இப்ப அந்த வார்த்தை அதிகமா பழக்கத்துல இருக்கு சார்.
<laughs> ஓகே, அப்போ முடிவே பண்ணிட்டீங்க, இது டெட் கேட்ன்றது நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. ஓகே ரைட். டெட் கேட் பவுன்ஸ்ன்றது அது ஒரு டெக்னிக்கல் டெர்மினாலஜி, டெக்னிக்கல் அனாலிசிஸ்ல அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு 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 லெவல், ஒரு டெர்மினாலஜி. டெட் கேட் அதாவது செத்து இறந்த ஒரு பூனை வந்து பவுன்ஸ் ஆகும். அதாவது ஒரு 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 தட்டினாலோ ஒரு புஷ் பண்ணாலோ ஒரு பவுன்ஸ் கிடைக்கும். அது வந்து உயிரோடு இருக்கிற மாதிரி ஒரு எடுத்துக்காட்டாக காட்டும். பட் ஆக்சுவலா வந்து அது இறந்து இருக்கு. So this is what a dead cat bounce. So இதே மார்க்கெட்ல நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது சந்தையின் போக்கு வந்து அதாவது வெரி மச் லோவராக இருந்து நெகட்டிவ் சென்டிமெண்ட் இருக்கக்கூடிய ஒரு சந்தை இனிமேல் இது வீழ்ச்சிக்கான, அதாவது உடனடியாக ஒரு பெரிய அளவுக்கு வீழ்ச்சியை நம்ம எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு நேரத்துல திடீரென்று ஏதோ ஒரு காரணத்தினால, ஏதோ பல விதமான காரணங்கள் அதுல இன்ஃபுளுன்ஸ் ஆகலாம், பட் ஏதோ ஒரு காரணத்தினால திடீர்னு சந்தையின் போக்கு வந்து அந்த அந்த டைரக்ஷன் மாற்றி மறுபடியும் ஒரு ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சந்தையாக மாறுகிறது. ஸோ தற்போதைய நிலைமைக்கு நீங்க பாத்தீங்கன்னா நம்ம சந்தையின் வீழ்ச்சி பார்த்தீங்கன்னா 26,277 புள்ளிகள். இது வந்து செப்டம்பர் 27ஆம் தேதி 2024 அன்றைக்கு ரெஜிஸ்டர் ஆகக்கூடிய ஹை. அன்னையிலிருந்து ஏறக்குறைய நம்ம 21,964, அதாவது மார்ச் 3ஆம் தேதி வரைக்குமே ஒரு வீழ்ச்சியை தான் சந்தித்துக் கொண்டிருந்தது. ஸோ திடீரென்று இந்த போக்கின் ஒரு திசை திருப்பம், அதாவது மார்க்கெட் விழுந்துட்டு தான் இருக்குப்பா, டெய்லி வந்து சந்தை போயிட்டு தான் இருக்கு, இறக்கத்தை தான் இருக்கு. ஸோ டெட் கேட்டாக சந்தையை நினைத்து கொண்டு திடீரென்று பார்க்கும்போது 21,966, 21,964ல இருந்து திடீரென்று சந்தையின் போக்கு வந்து ஒரு ரிவர்சல், ஒரு திருப்பம் நடக்கிறது. நம்ம ரிலீஃப் ரேலின்னு நேற்றைய தினம், முன்றைய தினம், கடந்த வாரமே சொன்னோம். அந்த ரிலீஃப் ரேலி நடக்கக்கூடிய ஒரு சூழல் தான் டெட் கேட் பவுன்ஸ்ன்னு சொல்றோம். ஸோ இது வந்து நிறைய பேர் வந்து ஒரு ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகுது, டைரக்ஷன் மாறுது, அந்த அந்த மாதிரி ஒரு ஒரு நினைப்புல இதுல வந்து ட்ரேட் பண்ணுவாங்க, ட்ரேட் பண்ணி சிக்கிடுவாங்க, இதுல மாட்டிட்டு முழிப்பாங்க. ஸோ டெட் கேட் பவுன்ஸ்ன்றது தெரிஞ்சு கொள்வது ட்ரெண்ட் ரிவர்சல் நடந்தால் மட்டுமே இந்த டெட் கேட் பவுன்ஸ் வந்து எலிமினேட் ஆகும். பட் இந்த டெர்மினாலஜி நீங்க இப்ப கேட்கறது தற்போதைய நடக்கக்கூடிய சந்தைக்கு நீங்க ஒன்றாக ஒப்பிட்டு பார்க்க போமானால் I think you will understand the meaning. So இந்த பவுன்ஸ் நடந்திருக்கு 21,964ல இருந்து தற்போதைய நிலைமைக்கு 22,500, 22,600 லெவல் டெஸ்ட் ஆனதையும் நம்ம பார்த்தோம். இப்போ திடீரென்று நேற்று பழையபடி இதுக்கு முன்பதாக இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் ட்ரெண்டுக்கு மறுபடியும் சந்தை சென்று இந்தியோட எதிர்பார்ப்பும் இன்னும் இறக்கத்தில் மறுபடியும் அந்த 22,000 புள்ளிகள் லெவலுக்கு வரக்கூடும், அடுத்த ஓரிரு நாட்களுக்குள் வரக்கூடும் என்பதையும் நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த meaning of dead cat bounce வந்து உங்களுக்கு ரொம்ப தெளிவாகவும் கிளியராகவும் உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். So this is what a dead cat bounce is. Down side market, bearish sentiment, திடீரென்று டைரக்ஷன் மாறி ஒரு பவுன்ஸ் ஆகும்போது அதுக்கு பேர் தான் டெட் கேட் பவுன்ஸ் நம்ம டெக்னிக்கலாக சொல்றோம்.
சூப்பர் சார், தெளிவா சொன்னீங்க சார். சார், வேற ஏதாவது சிறப்பு செய்தி இருக்கா சார்?
ரைட், யூஎஸ் மார்க்கெட்டுடைய வீழ்ச்சியின் காரணம் ஒன்று வந்து ஆஃப்கோர்ஸ் டேரிஃப் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். அதே சமயத்துல அந்த ஊர்ல வந்து தற்போதைய அவங்களுடைய பொருளாதாரத்துக்கு வந்து ஒரு ரிசெஷன் ஃபியர், அதாவது பொருளாதாரமே ஒரு பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு தேம்ப நிலைமை, ஒரு லோ குரோத் எக்ஸ்பெக்டேஷன் வந்து பெரிய அளவில் இருக்கு. ஸோ ரிசெஷன் ஃபியர் வருது. அதே சமயத்துல ஜாப்ஸ் டேட்டா, அதாவது இன்றைய தினம் வரக்கூடிய இருக்கிறது, நாளைய தினம் வந்து கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் வரக்கூடியது, தேர்ஸ்டே வந்து producer price overall CPI and producer price index data வந்து வரக்கூடிய இருக்கிறது. ஸோ எல்லாமே வந்து அந்த நாட்டுடைய சந்தையின் போக்கை நிர்ணயிக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் டேட்டாவாக அமைகிறது. ஸோ இது வந்து டெஃபினட்டா நம்ம நாட்டு சந்தைக்கும் ஒரு பிரதிபலிப்பு இருக்கக்கூடும். அங்க நிஜமாவே inflation, பணவீக்கம் கூடுதா குறையுதா, பொருளாதாரம் எக்ஸ்பேண்ட் ஆகுதா கான்ட்ராக்ட் ஆகுதா, அதே சமயத்துல அடுத்த வட்டி விகித இன்ட்ரெஸ்ட் ரேட் சேஞ்சஸ் வந்து யூஎஸ் நடக்குமா நடக்காதான்றது இந்த மாதிரி டேட்டா குறித்து தான் அது சொல்ல முடியும். ஸோ இந்த டேட்டாவும் பங்கு சந்தைக்கு ஒரு பிரதிபலிப்பு இன்றைய நாளை நாளை மறுநாள் தினம் இந்த ஒரு ஒரு ஃபேக்டர்ஸ் வந்து டெஃபினட்டா ஸ்டாக் மார்க்கெட்ல பிளே ஆகும். கரன்சி செக்மெண்ட்ல யூஎஸ் டாலர் வந்து இன்னும் வீக்காக தான் நம்ம பார்க்குறோம். நேற்றைய தினம் அந்த ஒரு வீழ்ச்சியை பார்த்தோம். Against the yen and against Swiss franc வந்து மிகவும் ஒரு பெரிய அளவில் ஒரு வீழ்ச்சியை பார்த்தோம். ஹவவர் மற்ற உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கரன்சிக்கு அகேன்ஸ்டாகவும் யூஎஸ் டாலர் வீக்கா இருந்தாலும் இந்திய நாட்டின் ரூபாய்க்கு அகேன்ஸ்டா அது மிகவும் வலுவடைந்து நேற்று 86.90 அந்த ரேஞ்சில் இருக்க, ஐ மீன் முந்தா நேற்று 86.90 அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய ரூபாய் மதிப்பு தற்போதைய நிலைமைக்கு குறைந்து 87.32க்கு மாறி இருக்கு. So we lost some value against US dollar. Very strange. இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா ஸ்ட்ராங்கா இருக்கு, பட் உலகத்துக்கு மற்ற கரன்சிக்கு அகேன்ஸ்டா வீக்கா இருக்கு. மற்றபடி crude continues to be weak. Crudeoil வந்து மிகவும் இன்னும் குறைந்த வண்ணமாக தான் இருக்கிறது. கோல்டும் அதே போல நேற்றைய தினம் ஒரு வீக்னஸை பார்த்தோம். We'll have to wait to see. இன்றைய தினத்தோடைய அந்த ஜாப்ஸ் டேட்டா பொறுத்து தான் these factors are going to play out. But crude continues, அது இன்னும் கொஞ்சம் வீக்காக தான் நமக்கு தெரியுது. ஸோ these are some இந்த நம்ம சொல்லியிருக்கக்கூடிய ஃபேக்டர்ஸ் கொஞ்சம் மனதில் நினைத்து இந்த தினம் நீங்க ட்ரேட்ல வர்த்தகத்துக்குள்ளாக நுழைய வேண்டும். முக்கியமா ஒரு திருத்தத்தையும் நான் சொல்ல விரும்புகிறேன். என்எஸ்சி டேட்டா பிரகாரம் 14th அன்றைக்கு, 14ஆம் தேதி அன்றைக்கு சந்தையின் விடுமுறை நாள், ஹோலிக்கான விடுமுறை நாள் அப்படின்றது தெரிவித்துக் கொள்ள வேண்டும். நேற்றைய தினம் I think 13th நாங்கள் சொல்லியிருந்தோம். பட் அதை திருத்தி 14th அப்படின்றதான் என்எஸ்சி ஹாலிடே லிஸ்ட்ல இருக்கு. திருத்தத்தையும் உங்களிடம் சொல்லி இன்றைய தினம் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக அமைய வேண்டும். கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்க. டெட் கேட் பவுன்ஸ்ன்றதையும் புரிஞ்சிருக்கீங்க, லெவல்ஸ் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதனால கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணி உங்க பிரின்சிபலை ப்ரொடெக்ட் பண்ணி have a successful trading day.
Super sir, thank you so much sir.
Right, bye.
நாளை சந்திப்போம் sir.
Okay, bye bye bye.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.